சனி என்பது ஒரு கிரகம், ஒரு பிளானட். அச்சனியை சனி பகவான் என்று கூறுவதா, இல்லை சனீஸ்வரன் என்று கூறுவதா, சனி கிரகம் என்று கூறுவதா? சனி கிரகம் உண்மையில் ஒரு சனியன் தான். சனி பகவானும் கிடையாது, சனீஸ்வரனும் கிடையாது. சனியிடம் வேண்டினால் கொடுக்க அவனிடம் ஒரு நல்லதும் கிடையாது. அப்புறம் எப்படி சனி பகவான் ஆவார்? சனியிடம் இருக்கும் பலன்கள் ஒன்று கூட நன்மை தரும் பலன் கிடையாது. அனைத்தும் தீமை தரும் பலன் மட்டுமே. விபத்து, காயம், அங்ககீனம், நஷ்டம், கடன், துன்பம், திருட்டு, சந்தேக குணம், எதையும் தாமதமாக செய்கிறது, அழுக்கு, தாழ்வு மனப்பான்மை, கஷ்டம், கஞ்சன், வறுமை, சிரமமான வேலைகளை செய்கிறது, அதிகமான உழைப்பை கொடுக்கிறது, இதுவே தான் சனியிடம் இருக்குது. இதில் சனியை நீங்கள் கோவிலுக்கு சென்று வணங்கினால் அவரால் என்ன கொடுக்க முடியும்? மேற்கண்ட துன்பங்கள் ஏதாவது ஒன்றை தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அதுதான் அவர்கிட்ட இருக்குது. உங்கள் பாக்கெட்டில் இருப்பதைத்தானே நீங்கள் மற்றொருவருக்கு கொடுக்க முடியும். அதேபோல் மொண்டியான சனி மெதுவாகத்தான் நடப்பான். குரு பிளானட், குரு கிரகம் பன்னெண்டு ராசிகளை கொண்ட மண்டலத்தை கடப்பதற்கு பன்னெண்டு வருடம் ஆகிறது ஒரு முறை கடப்பதற்கு. அதேபோல் ராகுவிற்கு பதினெட்டு வருடம் தேவைப்படுகிறது. ஆனால் சனி ராசி மண்டலத்தை சுற்றி வர முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறது. ஒரு ராசிக்கு இரண்டரை வருடங்கள். அவ்வளவு மெதுவாக செல்வதால் தான் சனியன் ஒரு முண்டி என்று சொல்லியிருக்கிறார்கள். மெதுவாக நடப்பதால் அவனுடைய பெயர் சனேச்சுவரன் என்ற பெயர் வைத்தார்கள். சனேச்சுவரன் என்றால் மெதுவாக நடப்பவன் என்று அர்த்தம். காலப்போக்கில் மருவி சனீஸ்வரன் ஆகிவிட்டது. அதனால் ஈஸ்வர பட்டம் எல்லாம் சனியனுக்கு இல்லை. அனைவரும் உங்களுடைய ராசிக்கு சனியின் இடமாறுதல் பலன்களை படித்தோ பார்த்தோ முடித்திருப்பீர்கள். ஒரு சில ராசிகளுக்கு நன்மை, ஒரு சில ராசிகளுக்கு கெடுதல். சனி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுவதால் நடக்க இருக்கிறது என்று பல ஜோதிடர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொரு ஜோதிடரும் தங்களுடைய பார்வையில் வித்தியாசமான கருத்துக்களை சொல்லியிருப்பார்கள். அனைத்தையும் பார்த்து குழம்பி தூக்கி வீசிட்டு இப்போ உங்கள் அவரவர் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மை என்னவெனில், ஏழரை சனியோ அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ எந்த சனியும் யாரையும் பெரிதாக ஒன்று பாதிப்பை கொடுக்காது. கோச்சார சனிக்கு அவ்வளவு பெரிய பயமுறுத்தல் எல்லாம் வேண்டியது இல்லை. இதெல்லாம் தற்காலத்த ஜோதிடர்கள் பரிகாரத்திற்காகவும் அவர்களும் ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் கூறப்பட்டுள்ள பயமுறுத்தல்கள் மட்டும்தான். உண்மையில் நீங்கள் யோசித்து பார்த்தால் ஏழரை சனி காலகட்டத்தில் தான் திருமணம், வீடு கட்டுதல், குழந்தை பிறந்தது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். இது தொண்ணூத்தொம்பது சதவீத மக்களுக்கு பொருந்தும். நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் குடும்பத்திலேயோ உங்கள் சுற்றி இருக்கிற நண்பர்களை செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் திருமணம் ஆவது, குழந்தை பிறக்கிறது, வீடு கட்டுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏழரை சனி காலகட்டத்தில் நடந்திருக்கும்.
அவரவர் ஜாதகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் தசா புத்திகளே அவனுடைய தலைவிதியை தீர்மானிக்கிறது. கோச்சார கிரகங்கள் கிடையாது. இதனால் சனி பிரீதி, சனிக்கு பரிகாரம் இப்படியெல்லாம் வெட்டியாக செலவு செய்கிறதை விட்டுவிட்டு வயசானவங்களுக்கு உதவுவது உதவுவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறது, இப்படி ஏதாச்சும் பண்ணினால் புண்ணிய கணக்கிலாவது சேரும். அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நம சிவாய.